இன்ன இப்லீஸ யதஉ அர்ஷஹு அலல் மா. இப்லீஸ் இருக்கின்றானே, அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான், தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான். சும்ம யப்அஸு சராயஹு, அவனுடைய வழித்தோன்றர்களை அவன் அழைப்பான், அவனுடைய கூட்டான்களை, குட்டி சாத்தான்களை எல்லாம் அழைப்பான். அழைத்து கேட்பான், ஃபாதுனாஹும் மின்ஹும் மன்சிலா அஅதமுஹும் ஃபித்னா யஜீஉ அஹதுஹும் ஃபயகூலு ஃபஅல்த கதா வ கதா. ஒருத்தன் வந்து சொல்லுவான், ஒரு ஷைத்தான், அந்த இப்லீஸ் தான் தலைவன், அவன் தானே ஹெட், அதுக்கு கீழே ஷைத்தான்கள். அந்த ஷைத்தான் வந்து சொல்லுவான் இப்லீஸை பார்த்து, இப்லீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்தன் வருவான், இப்லீஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்தன் வருவான், இப்லீஸே நான் ஒன்னு செஞ்சேன் பாரு, அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாது. என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுப்பான். அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சு, நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில பெர்ஃபெக்டான வேலை செஞ்சிருக்க. என்ன வேலை அது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள். மா தரக்துஹு ஹத்தா ஃபர்ரக்து பைனஹு வ பைன அஹ்லி. அவர்களை விடவில்லை, அவர்கள் இருவரும் பிரியும் வரை.